நம்ம விஜய்னாவும் லலித் அவர்களும் சேர்ந்து கட்டிய அந்த பிரம்மாண்டமான கோட்டையை சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க புக் my ஷோவிலேருந்து. புக் my ஷோவில் best of 2023 அப்படின்ட்டு ஒரு சில படங்களை சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக sharukhan அவர்களுடைய ஜவான் திரைப்படமும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் திரைப்படமும் இடம்பெற்றிருக்கு. ஆனால் விஜய் அவர்களுடைய லியோ படம் இடம்பெறலை. முதல் நாள்லே 148.5 கோடி, அதன் பிறகு 540 கோடி வரையும் அஃபிஷியலாகவே லலித் சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தும் புக் my ஷோவில் பெஸ்ட் ஆஃப் 2023ல் ஏன் லியோ படம் வரல அப்படிங்கிறது பற்றி தான் விஜய் ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. அதுக்கு புக் my show என்ன பண்ணுவாங்க, அவங்க ஆப்பில் எந்த படத்துக்கு அதிகமாக டிக்கெட் புக் ஆகிருக்கோ அதை தானே பெஸ்ட் ஆஃப் 2023ல் சேர்ப்பாங்க. புக் my ஷோவில் வந்து அதிகமாக டிக்கெட் விற்கப்பட்ட படங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜவான் படத்துக்கு வந்து 12.2 மில்லியன் டிக்கெட் விற்றுருக்கு. கதார் 2 திரைப்படத்துக்கு வந்து 10.9 மில்லியன் டிக்கெட் சேல் ஆகிருக்கு. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படத்துக்கு வந்து 9.25 மில்லியன் டிக்கெட் விற்றுருக்கு. அப்புறம் அனிமல் படத்துக்கு வந்து 8.7 மில்லியன் டிக்கெட் வந்து சேல் ஆகிருக்கு. நம்ம விஜய்னாவோட லியோ படத்துக்கு வந்து 6.7 மில்லியன் டிக்கெட் தான் சேல் ஆகிருக்கு. ஸோ இதுதான் புக் my ஷோவில் வந்து பெஸ்ட் ஆஃப் 2023ல் லியோ படம் இடம் பிடிக்காததற்கான காரணம். இருந்தாலும் லியோ படம் வந்து ஜெயிலரை முந்திருச்சு அப்படி இப்படின்லாம் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மை என்பது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வெளியே வந்து தான் தீரும் அப்படிங்கிறது தான் இப்போ நிரூபணமாயிருக்கு.